ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே. மத்திய அரசின் சார்பில் ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் ஊட்டச்சத்து மாதமாக, அதாவது போஷான் மா ஆக கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் நம்மிடையே கலந்துரையாடுவதற்காக ஊட்டச்சத்து நிபுணர் திருமதி தாரணி கிருஷ்ணா அவர்கள் அரங்கிற்கு வந்திருக்கிறார். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இப்போ இந்த போஷான் மா அப்படிங்கிறது இதனுடைய சாராம்சம் என்ன மேடம்?
பேசிக்காக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இத்தனை வருஷமாக நம்ம வந்து டெவலப் கண்ட்ரின்னு நினச்சிட்டு இருந்தோம். அதனால நம்ம உடம்புலையும் பார்த்திங்கன்னா நிறைய டெஃபிஷியன்சிஸ் இருந்தது. அது பேர் மால்நியூட்ரிஷன் சொல்லுவோம். அதனால வர ஒரு பிரச்சனைகள் அதில் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்காவில் ஒரு குழந்தை பிறந்து அதோட ஹெல்த்தை விட நம்ம ஊரில் சில இடத்துல அதை விட மோசமாக இருக்குது. அதனால நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியம் கொடுக்கணும். அது இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விமனுக்கும் ஆரோக்கியம் கொடுத்தாதான் அவங்களுக்கு வரும் அப்படின்னு ஆரம்பித்தது இது. இப்போ அது எல்லா விஷயத்துலையுமே சின்ன குழந்தைலேருந்து அப்புறம் அடுத்த பருவத்துலேருந்து பெரியவங்களாகி அப்புறம் ப்ரெக்னென்சி, லாக்டேஷன் இது எல்லாத்தையுமே கவர் பண்ணி வந்து சொல்லித்தரோம். பட் இதில் இன்னொரு ஸ்பெக்ட்ரம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஓவர் வெயிட் அண்ட் ஒபேசிட்டியும் ரொம்ப ஜாஸ்தியாக போகுது. ஸோ அது இந்த எண்ட் ஆஃப் the malnutrition. ஒன்று வந்து டெஃபிஷியன்சி, இன்னொன்று வந்து ஓவர் வெயிட்.
இது ஓவர்
ஸோ அதையும் முன்னேற்று நிறைய விஷயம் பண்ணிட்டு வராங்க. ஏன்னா இந்திய நாட்டில் நம்ம பாப்புலேஷன் நிறைய இருக்கிறதுனால எல்லாமே நம்பர்ஸில் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால அதை குறைக்கணும். ஒரு
இந்த பேலன்ஸ்டு டயட்டு, நியூட்ரிஷன் அது மாதிரி.
கரெக்ட். அண்ட் ஒரு விழிப்பு வரணும். அதனால சின்ன வயசுலேருந்தே சொல்லி கொடுக்கறதுக்கு ஆசைப்படுறாங்க.
இந்த ஊட்டச்சத்துங்கிறது பேசிக்காக என்னென்ன மேடம்? எந்த காலகட்டத்தில் இருந்து அது தொடங்கணும்?
இப்போ பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைலேருந்து 6 மாதம் வரலும் எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங்னு சொல்கிறோம். ஒரு தண்ணி கூட கொடுக்க வேணாம், ஒன்லி தாய்ப்பால். இது ரொம்ப முக்கியமான கருத்து. அதை ஃபாலோ பண்ணிவிட்டு 6 மாதத்துக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு நம்ம வீனிங் ஃபுட்ஸ்னு ஆரம்பி அதில் பாரம்பரியமாக நம்ம பண்ணுறது கேழ்வரகு. சவுத்தில், நார்த்தில் அவங்க மற்ற மில்லட்ஸ்லாம் யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ கேழ்வரகு அப்படியே கொடுக்க முடியாது. இதை நல்லா ஊற வச்சு முதல்ல கொடுக்குறதே தோல் எடுத்துகிட்டு தான் கொடுக்கணும். ஒரு 1.5-2 மாதத்துக்கு அப்புறம் அந்த குழந்தை வந்து இந்த சாலிட் ஃபுட் சாப்பிட ஆரம்பித்த உடனே நம்ம வந்து அதை தோல் கொஞ்சம் சேர்த்து கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சேர்த்து கொடுக்கலாம்.
ஸோ இது வந்து அந்த ஒரு வயசுக்குள்ளே அந்த குழந்தை எல்லா காய் எல்லா பழம் பெரியவங்க மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சிடணும்.
ஓகே.
இதில் பண்ணுற தப்பு நிறைய பேர் என்னென்னா மிக்சியில் அடித்து அடித்து அந்த குழந்தைக்கு கொடுக்குறாங்க. இது தேவையே கிடையாது.
அது மாதிரி கொடுக்கக்கூடாது.
ஆமாம், அந்த குழந்தை உக்காந்த உடனே அதுவே விரல் எடுத்து சாப்பிட பார்க்கும். நம்ம சாப்பிட்றதே கூட உட்கார வச்சா.
ஸோ அந்த மாதிரி அவங்கள பழக்கி விட்டுட்டா இந்த மாதிரி பிரச்சனையே வராது, எல்லாமே சாப்பிடுவாங்க.
இப்போ என்னென்ன வகையான உணவு வந்து சத்தான உணவுகள்?
இப்போ பேசிக்காக பார்த்தீங்கன்னா 5 விதமான உணவு இருக்குது. ஒன்று வந்து நம்ம தானியங்கள், இதை மறக்கவே மாட்டோம். அரிசி எல்லாருமே சாப்பிடுவாங்க, 3 வேளையும் சாப்பிடுவாங்க. ஸோ அதை கொஞ்சம் குறைச்சிக்கோன்னு சொல்கிறோம். அடுத்தது வந்து புரத சத்து உள்ள உணவு. இது சைவ முறையில் பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகள், முக்கடலை, காராமணி, சோயாபீன். அப்புறம் நான் வெஜிடேரியனில் எக், ஃபிஷ், சிக்கன், இதுதான் Healthier.
Egg, fish, chicken.
மற்ற எவ்வளவோ இருக்குது, பட் இது 3 தான் ஹெல்த்தி. ஸோ இதை வந்து டெஃபினட்டாக எடுக்கணும். ஒரு நாளைக்கு 2 உணவில் எடுக்கணும், காலை மதியம் இல்லை மதியம் நைட்டு.
Okay
இது ரொம்ப முக்கியம், இது எடுக்கிறது இல்லை. அதனால ஒரு 10 வருஷம் முன்னாடி எங்களோட அசோசியேஷன், டயட்டட்டிக் அசோசியேஷனும் FSSAIயும் சேர்ந்து நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் கொண்டு வந்தோம். அதில் சொன்னோம், இந்த 2வது உணவு புரத சத்து உள்ள உணவை ஜாஸ்தி பண்ணுங்க, இந்த தானியங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க.
okay. குறைச்சிக்கிட்டு
அப்புறம் அடுத்தது வெஜிடபிள்ஸ். இப்போ தாய்மார்கள்லாம் எங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க, எங்கள் பசங்களுக்கு காயே பிடிக்காதுங்க. இது ரொம்ப வருத்தத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே எல்லாரையுமே பழக்கி விட்டுட்டோம்னா ஈஸியாக பசங்களும் சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிடுவாங்க. ஸோ நிச்சயமாக காய் கொடுக்கணும். காயை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணுங்க, அதையும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணுங்கள். ஏன்னா காயில் நார் சத்து இருக்குது, விட்டமின் சத்து இருக்குது, மினரல் சத்து இருக்குது. இப்போ பீன்ஸ், அவரைக்காய், காராமணி எடுத்திங்கன்னா சிறிய அளவு புரத சத்து கூட இருக்குது.
புரதச்சத்து இருக்குது.
ஸோ இந்த மாதிரி காய்கறி, கீரை வகைகள் நிறையா கொடுக்கணும். இதை ரெகுலராக கொடுத்துட்டு வரலாம்.
இப்போ கீரையில் வந்து டைஜஷனுக்கு ப்ராப்ளம் வரும்னு சொல்லுவாங்க. அது எத்தனை வயசுலேருந்து கொடுக்கலாம்? எந்த குழந்தைகளுக்கு அது பொருத்தமாக இருக்கும் மேடம்?
ஒரு 9 மாதத்துலேருந்தே கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிக்கலாம்.
கீரை.
ஒரு வயசுலேருந்து ரெகுலராகவே கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீரைங்கிறது டெய்லி சாப்பிடணுன்னு அவசியம் கிடையாது, வாரத்தில் 2 தடவை. பட் குவான்டிட்டி ரொம்ப முக்கியம்.
ஓகே ஓகே.
இப்போ நம்ம ஒரு அரை அழாக்குன்னு சொல்கிறோம், 100 ml அரை அழாக்கு, 200 ml ஒரு அழாக்குன்னு சொல்கிறோம். அந்த ஒரு அழாக்கை ஒரு கப்பில் நீங்கள் ஊற்றி அந்த குவான்டிட்டி வச்சிங்கன்னா அந்த அளவு பெரியவங்க சாப்பிடணும். 2 வேளையும் ஒரு கப் இல்லை 1.5 கப் காய் சாப்பிடணும். இது ரொம்ப முக்கியம். எல்லாரும் விரும்பி சாப்பிட்றது உருளைக்கிழங்கு, சேனாக்கிழங்கு, கருணக்கிழங்கு. இப்போ இதெல்லாம் வறுத்து எல்லாத்தையும் பண்ணி எண்ணெயில் போட்டு கொதப்பே எடுத்துடுறாங்க.
அது சாப்பிட்றோம்.
அது சாப்பிட்லாம், ஆனால் எப்போது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா வாரத்தில் 4 தடவை அதை சாப்பிட்டுட்டு மற்ற காயெல்லாம் ரொம்ப கம்மியாக சாப்பிட்றாங்க.
இப்போ குழந்தைகளுக்கு இந்த கிழங்கு அவிச்சு கொடுக்குறாங்களே, அந்த மாதிரி கொடுக்குறது நல்லதா மேடம்?
சிறிய அளவு கொடுக்கறதுனா ப்ராப்ளம் இல்லை. நம்ம ரைஸ்க்கு பதில் அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay okay
ஒரு சக்கரவள்ளி கிழங்கு இல்லை டாப்பியோக்கா அந்த மாதிரி மரவள்ளி கிழங்கு அந்த மாதிரி சாப்பிட்லாம்.
okay okay.
பட் உருளைக்கிழங்கே தான் பிடிக்கும், அதே தான் சிப்ஸாக போடுறது, அதே வந்து சாப்பிட்றது அந்தளவு நல்லது கிடையாது.
வேண்டாம். இப்போ இந்த வருஷத்தினுடைய போஷான்மாவோட தீம் வந்து நியூட்ரிஷன் எலாங் வித் எஜுகேஷன், அதாவது ஊட்டச்சத்துடன் கூடிய கல்வி. இந்த கல்விக்கு வந்து ஊட்டச்சத்து எந்த வகையில் இன்றியமையாத அமையுது மேடம்?
இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸில் கூட ஒரு கிளாஸ் 3 கிளாஸ் 4லேயே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எப்படி ஃபுட் லேபிள் படிக்கணும், அதில் என்ன இருக்குன்னு பார்க்கணும், எது நல்லது, இதை மாதிரி சொல்லித்தராங்க. இது ரொம்ப முக்கியமான கருத்து. அந்த வயசுலேயே நம்ம அந்த வந்து நாலேஜை கொடுத்துட்டோன்னா பசங்களுக்கு புரிஞ்சிடும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் ஏதோ ஒரு பேக்கெட்டை திறந்து தான் சாப்பிட்றாங்க. இதில் ஒரு ஹெல்த்துமே இல்லை. அதனால நம்ம முடிஞ்ச அளவு வீட்டிலேருந்து செஞ்சு உணவு, இல்லை உங்களுக்கு பண்ண டைம் இல்லையா, ஒரு வெள்ளரிக்காவை கட் பண்ணி ஒரு கேரட்டை கட் பண்ணி கூட குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இல்லை முருங்கைக்கீரை, இது எங்கே பாரு கிடைக்குது. இது லைட்டாக ஒரு சுண்டல் மாதிரி சுண்டிச்சு அதோட கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டு கொடுத்துட்டோன்னா அது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயம்.
கீரை அப்படியே கொடுக்கலாம்.
தாராளமாக ஸ்கூல்லேருந்து வர டைமில் இதை கொடுத்தா ரொம்ப ஹெல்த்தி நல்லாவே ஆகும்.
ஈவினிங்கில் கொடுத்தாலும் ஒன்றும் டைஜஷனுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை. அதாவது இப்போ இந்த நியூட்ரிஷன் எலாங் வித் எஜுகேஷன் என்னங்கிறதுனா, ஊட்டச்சத்து இல்லாதனால பள்ளிக்கூடத்துக்கு வர்றது வந்து குழந்தைகள் ரொம்ப சோர்வடைஞ்சிடுறாங்க, அல்லது பள்ளிக்கூடத்துக்கு வந்தால் கூட அவங்களால ஒரு கல்வியில் ஆர்வம் காட்டாமல் இருக்காங்கன்றாங்க. இப்போ இந்த ஊட்டச்சத்துக்கள் கொடுக்கறதுனால எந்த அளவுக்கு அவங்க வந்து ஆர்வமாக இருக்காங்க மேடம்?
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நூன் மீல் ஸ்கீம் ஆரம்பித்து நம்ம நாட்டில் நல்லாவே போயிட்டுருக்காது.
ஆமாம்.
இது வந்து ரொம்ப சிறந்த விஷயம். ஏன்னா அந்த உணவு கிடைக்கிறதுன்னு நிறைய குழந்தைகள் ஸ்கூலுக்கு வராங்க. ஸோ எஜுகேஷன் வர காரணம் உணவுனால. ஸோ இது நல்ல விஷயம். அந்த உணவில் முட்டை சேர்க்கணும், பருப்பு சேர்க்கணும், இதெல்லாம் வந்து கம்பல்சரியாக கொண்டு வராங்க. இப்போ எந்தெந்த இடத்துல இடம் இருக்கோ அந்த இடத்துல காய்கறி கூட வளர்க்க சொல்லித்தராங்க.
Okay okay
ஸ்கூலில் இடம் இருந்தால் இப்போ பெரிய கிரவுண்ட் இருக்குது, ஒரு ஓரமாக வளர்க்க சொல்லித்தராங்க. ஒரு கீரையோ கொத்தமல்லியோ இதில் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அது உணவில் பொறுத்தே அவங்களுக்கு விட்டமின் சி, விட்டமின் ஏ இதெல்லாம் கிடைக்கிது. ஏன்னா விட்டமின் ஏ டெஃபிஷியன்சி வந்தால் கண்ணு கூட பார்வை கூட கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
okay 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 okay.
அதனால இதெல்லாம் சேர்த்து ஒரு பப்பாளி மரம், சின்ன மரம் தான் அது, அதை வளர்த்து அதுலேருந்து பப்பாளி சாப்பிட்றது, இந்த மாதிரி கொடுத்தா பல விஷயம் பசங்க சின்ன வயசுலேயே கற்றுக்குறாங்க. இது ரொம்ப நல்லது.
இப்போ ஒரு அங்கன்வாடி பருவத்தில் இருக்க குழந்தைக்கு என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் அவசியம் மேடம்?
மெயினாக அவங்க எல்லாரும் வெறும் ரைஸ் ரைஸ் ரைஸ்னு சாப்பிட்றாங்க. புரத சத்து தேவை.
புரதச்சத்து,
ஸோ பருப்பு தேவை, இல்லை ஃபிஷ்ஷு, சிக்கன், எக்கு, நான்வெஜ்ஜாக இருந்தால். அதை தவிர பால், ஒரு நாளைக்கு 400 ml பாலாவது சாப்பிட்டா நல்லா அந்த பசங்க வளரும்.
பால், ஆரோக்கியமாக இருப்பாங்க.
ஆமாம், பாலில் நம்மளுக்கு சுண்ணாம்பு சத்து இருக்குது, புரத சத்து இருக்குது, ஃபாஸ்பரஸ் சத்து இருக்குது, B12 சத்து இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம பாலை காய்ச்சி அந்த பசங்களுக்கு கொடுத்தா டெஃபினட்டாக பாலா தயிரா அந்த மாதிரி ஏதோ கொடுத்தா அவங்களுக்கு ஹெல்த்தியாக வரும்.
எந்த வகையான இதுவும் பால் பொருட்கள் அப்படின்னு வச்சுக்கிறலாம்.
ஆமாம், கரெக்ட்.
இப்போ வந்து அங்கன்வாடி மையங்களில் ஊட்டச்சத்து அடங்கிய இந்த மாவு பொருட்கள்லாம் கொடுக்குறாங்க. அந்த மாவு பொருட்கள்லாம் என்னென்ன சத்து இருக்கும்?
அது வந்து நியூட்ரிஷன் வகையாக டிசைன் பண்ணி தான் அது வச்சுருக்காங்க. இது நம்ம சத்து மாவுன்னு சொல்லுவோம். இதில் 4-5 விதம் வந்து இந்த தானியங்கள், இப்போ வந்து பார்லி, அப்புறம் கோதுமை, அப்புறம் கம்பு, கேழ்வரகு, இந்த மாதிரி தானியங்களை சேர்த்து அது கூட 4-5 வித பருப்பு வகைகள் இப்படி சேர்த்து தான் அதை பண்ணுறாங்க.
ஓகே
இது ரொம்ப சிறந்தது. இது யூஸ் பண்ணணும். எல்லோரும் அது போகிற வழியிலே போட்டுட்டு போயிடுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதோட முக்கியத்துவம் தெரியல, அது என்ன அதனால தான் எஜுகேஷன் ரொம்ப முக்கியம்.
okay
நம்ம அங்கன்வாடியிலே 4 போஸ்டர் போட்டு இது ஏன் முக்கியம், இது ஏன் சாப்பிடணும், இதை சாப்பிட்டதுனால உங்கள் குழந்தைக்கு என்ன நன்மை, உங்களுக்கு என்ன நன்மை, ஏன்னா ப்ரெக்னென்ட் விமனுக்கும் கொடுக்குறாங்க.
ஆமாம்.
இதெல்லாம் நம்ம எடுத்து சொன்னால் அவங்க ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை தான்.
ஓகே. இப்போ இந்த அங்கன்வாடி மையங்களில் கொடுக்குற இந்த ஊட்டச்சத்து அல்லது பள்ளிக்கூடங்களில் போடுற மதிய உணவு, அது மாதிரி திட்டங்களால் பள்ளிக்கூடத்தில் சேர்கிற குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்குன்றாங்க.
டெஃபினட்டாக படிப்பாங்கல்ல. அது தவிர இப்போ வந்து அனிமியா முக்த் பாரத்னு 2022 ஆரம்பித்தாங்க.
ஆ, ரத்த சோகை இல்லாது. ஆமாம்.
ஆமாம், இல்லாத இது அதில் பர்சன்டேஜ் குறைஞ்சிட்டு வருது.
Okay okay
இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல 65% அந்த மாதிரி பேருக்கு ரொம்ப சிவியர் அனீமியா இருந்தது. அதுலேருந்து இப்போ 56, 55ன்னு வந்துட்டு வருது. ஸோ இன்னும் இது ரொம்ப தீவிரமாக நம்ம பண்ணிகிட்டே வந்தோம்னா, குறைச்சிட்டே வந்தால் டெஃபினட்டாக அந்த கோலை நம்ம ரீச் பண்ண முடியும்.
okay okay.
ஏன்னா இந்தியா மாத்திரம் இல்லை, வேர்ல்டு ஓவரில் அனிமியா ரொம்ப காமன். பட் நம்ம நம்பர்ஸ் ஜாஸ்தி இருக்கிறதுனால இன்னும் ஜாஸ்தி பேர் அஃபெக்ட் ஆகிறாங்க.
இந்த அனிமியாவை போக்குறதுக்கு எந்த வகையான ஊட்டச்சத்துக்கள் கொடுக்கலாம்?
பேசிக்காக அயனும் தேவை, புரத சத்தும் தேவை. புரத சத்து நிறைய சொல்லிட்டோம். ஸோ டெஃபினட்டாக 2 வேளை புரத சத்து இருக்கணும், டெய்லியே இருக்கணும்.
இருக்கணும்.
அதை தவிர அயன், டார்க் க்ரீன் வெஜிடபிள், இப்போ பீன்ஸு, அவரைக்காய், காராமணி இதிலெல்லாம் கூட அயன்.
ஓ, அசல். ஓகே ஓகே.
ஸோ இதெல்லாம் நிறையா சாப்பிடணும்.
ஓ, ரத்த சோகைக்கு இதெல்லாம் பயன்படும்.
அண்ட் ஆமாம், அதே மாதிரி எள்ளு, கருப்பு எள்ளு, கருப்பு உளுந்து, இதெல்லாம் சாப்பிட சாப்பிட அவங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும்.
எள். இப்போ குழந்தைகளோட எலும்பு ஆரோக்கியத்துக்கு எந்தெந்த வகையான உணவு முறை சிறந்தது மேடம்?
இப்போ பார்த்தீங்கன்னா கேழ்வரகு, அதில் அயனும் இருக்குது, கால்சியமும் இருக்குது, புரத சத்தும் இருக்குது. அதனால தான் அது ரொம்ப சிறந்தது. அது வந்து நிச்சயம் கொடுக்கலாம்.
பால்.
பாலில் கால்சியம், அந்த கால்சியம் வந்து இன்னும் உடம்புல நல்லா சேரக்கூடிய கால்சியம், பயோ அவைலபிள்னு சொல்கிறோம், அது ரொம்ப நல்லது.
Okay okay okay.
ஸோ அது கொடுக்கலாம். இதை தவிர வந்து பேசிக்காக பார்த்தீங்கன்னா எல்லா மில்லட்ஸ்லையுமே உங்களுக்கு கால்சியம் இருக்குது.
சிறுதானியங்கள்.
ஆமாம், ஸோ அதை யூஸ் பண்ணலாம். ஸோ பேசிக்காக ஒரு பேலன்ஸ்டு உணவு, காய்கறிகள், பழங்கள், பால், இது எல்லாமே டெய்லி எடுத்தோன்னா நம்மளுக்கு எல்லாமே கிடச்சிடும்.
இது வந்து இந்த ஊட்டச்சத்துங்கிறது வந்து குழந்தைகளுக்கு மட்டும்தான் அவசியமா, இல்லை வளரிளம் பருவத்தினருக்கும் பொருந்துமா?
குழந்தைங்களுக்கு வளர்கிற வயசு முக்கியம், பருவத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க என்ன பொட்டென்ஷியல் ஹைட்டோ அதை வைக்கக்கூடியது இந்த நியூட்ரிஷன் கொடுத்தாதான்.
ஓகே
இப்போ நீங்கள் எல்லாருமே ஒத்துப்பீங்க, அப்பா அம்மாவோட குழந்தைங்கள் டாலாக இருக்காங்க, ஏன்னா உணவு பெட்டராக இருக்குது. அதே மாதிரி தான் அவங்க பொட்டென்ஷியல் ஹைட்டு அது வரத்துக்கு உணவு நல்லா கொடுக்கணும்.
okay
ஹைட்டுன்னா ஹைட்டு மாத்திரம் கிடையாது, உள்ளே இருக்கிற இருதயம், ஸ்டமக்கு, லிவர், எல்லா ஆர்கன்ஸே வளர்ச்சி அந்த டைமில் தான் நடக்குது.
okay okay.
Bones, அதனால பருவம் ரொம்ப முக்கியம்.
இது இந்த வளரிளம் பருவத்தில் தான்.
அப்புறம் ப்ரெக்னென்சி, லாக்டேஷன், அப்புறம் 60 வயசுக்கு மேலே.
ஓ,
ஏன்னா அவங்களுக்கு அப்போது உடம்புலேருந்து நிறையா நியூட்ரியன்ஸ் வெளியில் போகுது. அப்போ அவங்கள பார்த்து ஒழுங்க, ஆமாம், அதனால் போன்ஸை பார்த்துக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் விட்டமின் டி சத்து, கால்சியம் சத்து இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
60 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு.
ஸோ that இப்போ வந்து காலகட்டத்தில் நல்ல ஏஜ் இருக்காங்க எல்லாரும், 80, 80 ப்ளஸ்ஸு, 90 கூட சில பேர்லாம் இருக்காங்க. பட் ஹெல்த்தியாக இருக்கணும். ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ஏதோ ஒரு காரணத்தால் சிறு வயசில் இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்களை சேர்க்க முடியாமல் போனவங்க, அவங்களுக்கு ஒரு பொருளாதார ரீதியாக அவங்க நல்ல நிலைக்கு வரும்போது பின்னாடி சேர்த்துக்கிட்டா கூட அது வந்து உடலுக்கு பயன்படுமா, இல்லை இளம் பருவத்தில் தான் அது சேர்த்துருக்கணுமா மேடம்?
இல்லை, அது என்னென்னா இளம் பருவத்தில் வளர்ச்சியில் அது இருக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த டைமில் அவங்களால எடுக்க முடியலன்னா அது 2 ஜெனரேஷனுக்கு அஃபெக்ட் ஆகும். ஏன்னா ஒரு சின்ன பொண்ணு வந்து அந்த பருவத்துக்கு வர வயசில் அவளுக்கு புரத சத்து, அயன் சத்தெல்லாம் கிடைக்கல, இரும்பு சத்து கிடைக்கல. அப்போ இவங்களுக்கு க்ரோத்தில் ஸ்டண்டிங் ஆகிடுது. ஸ்டண்டிங்னா அவங்க எது ஹைட் வர முடியுமோ அது வரல, குறைஞ்சி போயிடுது. அப்போது உள்ள எல்லாமே சின்னதாயிடுச்சு, யூட்ரஸ்லேருந்து எல்லாமே சின்னதாயிடுச்சு.
ஓகே ஓகே.
இவங்க வந்து குழந்தை பெற்று முன்னாடி நினச்சாங்க இவங்களுக்கு மட்டும்தான் ப்ராப்ளம் இருக்குன்னு. இப்போ ரிசர்ச் சொல்லுது இவங்களுக்கு மாத்திரம் இல்லை, 2 ஜெனரேஷனை அஃபெக்ட் ஆகுது.
அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கும், அடுத்த தலைமுறை
குழந்தைங்களோட குழந்தைங்க அது வரலும் அஃபெக்ட் ஆகுது. அதனால தான் இந்த மாதிரி ஒரு நியூட்ரிஷன் ரொம்ப முக்கியம்னு இதை வந்து ஒரு பெரிய விஷயமாக போஷன்மான்னு எடுத்து நடத்துகிறாங்க.
மால் நியூட்ரிஷன் ப்ராப்ளம் வருது. ஓகே ஓகே. ரொம்ப அருமையாக சொன்னீங்க மேடம். ஊட்டச்சத்தின் அவசியம் குறித்து நிறைய பேருக்கு புரியாத விஷயங்களை ஆகாஷ்வாணி நேயர்களுக்கு எளிதில் புரியும் வகையில் தெளிவாக விளக்கி சொன்னது மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. நன்றி மேடம்.
Thank you.
ஊட்டச்சத்து மாதம் குறித்து திருமதி தாரணி கிருஷ்ணா அவர்கள் கலந்துரையாடியதன் முதல் பகுதி இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெற்றது. இதன் இரண்டாம் பகுதி வரும் திங்கட்கிழமை இரவு செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறும்.